தங்களா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி எதை பற்றின ஒரு வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் என்னோடய ஃபாலோஸ் மட்டும் இல்லை, மேபி என் பக்கத்தில் இருக்கவங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் என்னோடய ஸ்கின் வந்து இந்த ஒரு ஃபீவரால் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்றது. அதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடிட்டு இருக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, அக்கா இப்போதைக்கும் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, கன்சீவாக இருக்கும்போது ஃபே ஃபேஸ் வாஷ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மற்ற எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க, சோப்பு யூஸ் பண்ணுங்கள், வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னும். நானும் நிறைய பேர் நிறைய இன்ஸ்டாவில் அது இதுன்னு நானுமே நிறைய ட்ரை பண்ணி பார்த்து டெக்ஸ்ட் பண்ணும்போது அவங்க சொன்னதுமே அதுதான், இல்லை இந்த டைமில் வேண்டாம், நீங்கள் ரிஸ்க் எடுத்தாலும் நாங்கள் ரிஸ்க் எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்ம ஸ்கின்னை வந்து இப்படியே விடவும் முடியாது, ரெண்டாவது இது இப்படியே இருந்துச்சுனாலும் ரிஸ்க் எடுக்கவும் முடியாது, ஸ்கின்னை இப்படி விடவும் முடியாது. சரி ஓகே, இதுக்கு ஏதாச்சும் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஒரு சோப்பும் இல்லை ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒரு சோப்பு வாங்கினேன். அதுக்கான வீடியோ கூட நான் கீழே கொடுத்துருக்கேன், என்ன லட்சணமாச்சு அப்படின்னு. சரி ஓகே, சோப்பு தான் நம்மளை கைவிட்டுருச்சு, ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கினேன். உண்மையாகவே இது வந்து நான் ஆக்சுவலி ஒரு முன்னாடியே வாங்கிட்டேன், ஒரு ஃபோர் மந்த் முன்னாடியே இது நான் வாங்கிட்டேன். வாங்கி நான் யூஸ் பண்ணேன். ஒரு டூ டைம் யூஸ் பண்ணும்போது, ரெண்டு நாள் யூஸ் பண்ணும்போதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஸ்மெல்லு பிடிக்கல. ரெண்டாவது இது என்ன எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கவும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் சரி நீ யூஸ் பண்ணி பாரு, காசு போட்டு வாங்கி வேஸ்ட்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே யூஸ் பண்ணி பார்க்கலான்னு தான் நான் யூஸ் பண்ணேன். உண்மையாகவே என்னோடய ஸ்கின் எனக்கு ரிட்டன் வருது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஸ்கின் திரும்பி வராது, இருந்தாலும் ஓகே ஓரளவு டேமேஜ் ஆகாத அளவுக்கு இப்போ வச்சுருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாகவே விட்டமின் பி த்ரீயும் விட்டமின் பி ஃபைவ் தான் இருக்குது. அதுவும் நல்லாவே க்ளோ கொடுக்கும். ஏன்னா நம்ம விட்டமின் டேப்லெட் யூஸ் பண்ணும்போது எந்தளவுக்கு க்ளோவாக இருக்கும், எந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு அது என்னோடய ஸ்கின் ஆயிலி ஸ்கின், உண்மையாகவே ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுங்கள், உண்மையாகவே சூப்பராக தான் இருக்கும். நானே சொல்கிறேன் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு என்னோடய ஸ்கின் டேமேஜாக இருந்துச்சு அப்படின்றது நிறைய பேத்துக்கு தெரியும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.